ஹல்லேலூயா. நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட பேசும்படியாக ஆண்டவர் சொன்ன ஒரு மூன்று காரியங்களை சுருக்கமாக நான் பேசி கடந்து செல்ல நான் ஆசைப்படுகிறேன். நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் ஒருவர் வாசிப்போம். நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து ஒன்பது.
நீ உன் அயலானுடனே மாத்திரம்
நீ உன் அயலானோடே மாத்திரம்
உன் வியாஜ்யத்தை குறித்து வழக்காடு,
உன் வியாஜ்யத்தை குறித்து வழக்காடு,
மற்றவனிடத்தில் ரகசியத்தை வெளிப்படுத்தாதே.
மற்றவனிடத்தில் ரகசியத்தை வெளிப்படுத்தாதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
தூங்குறவங்க ஒரு அலையில சொல்லு ஹல்லேலூயா. அதானே கேட்டேன், விழிப்பா இருக்கணும். ஹல்லேலூயா. பாத்தீங்கன்னா நீங்க ஆண்டவர் சொல்லுகிறார் ஒரு மூன்று காரியத்தை உங்களோடு கூட பேசும்படியாக ஆண்டவர் சொன்னார். என்ன அப்படின்னு சொன்னா, ரகசியம், அதாவது மற்றவனிடத்தில் ரகசியத்தை என்ன செய்யக்கூடாதா, வெளிப்படுத்த கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரகசியம் என்ன செய்யும் இருக்கும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு ரகசியம் உண்டு. நம்ம வந்து நிறைய நேரங்களில நம்முடைய வாய்களை வீணா என்ன செஞ்சிடறோம், திறந்துடுறோம். எது எது சொல்லக்கூடாதோ அதை அதை நம்பிக்கையா இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த மனிதத்தை சொல்லி என்ன செஞ்சிடறோம், கடைசியில நம்ம என்ன செஞ்சிடறோம், மாட்டிக்கொள்றோம். அது வந்து பெரிய ஒரு வினையாகவே என்ன செஞ்சிருது, முடிந்து போகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் சொன்னா இந்த இடத்துல ஆண்டவர் உங்களை கொண்டு வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ரகசியத்தை பிறரிடத்துல என்ன சொல்லக்கூடாதான், சொல்ல கூடாது. அது அநேக அடிகள் நம்ம வாழ்க்கையில அது வருகிறது. நீங்க பாத்தீங்கன்னா வேதத்தின் மூலமாகவே சில காரியங்களை நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஒரு காரியத்தை சொன்னார். என்ன காரியம் சொன்னார் அப்படின்னா, ஆண்டவர் இந்த ஈசாக்கை எனக்கு நீ என்ன செய்யணும், பலியிட வேண்டும் அப்படின்னு சொல்லி யார்கிட்ட சொன்னாரு, ஆபிரகாம்கிட்ட சொன்னாரு. ஒருவேளை சாராலும் ஆபிரகாமும் இருக்கும்போது சொல்லல, ஆபிரகாம் இடத்துல ஆண்டவர் தரிசனமாகி என்ன சொன்னாரு, எப்பா நீ என்ன செய்யணும், உன் பிள்ளைய எனக்கென்று நீ பலியிடணும் அப்படின்னு சொல்லி. இரவுல அவர் தரிசனமாய் இருக்கிறாரு. இவன் அதிகாலமே எழும்பு எழுந்து என்ன செஞ்சுட்டான், அவர் தன்னுடைய குமாரனை, ஒரே சேஷ்ட புத்திரன் சொல்லப்பட்டிருக்கு, ஒரே ஒரு குமாரன், அதுவும் எத்தனை வருஷத்துக்கு பிறகு பிறந்தான், நூறாவது வயதில என்ன செஞ்சான், அந்த ஆபிரகாமுக்கு அந்த ஈசாக்கை கர்த்தர் கொடுத்தார். அந்த குமாரனை ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நீ கொண்டு என்ன செஞ்சிரு, அங்கே மலையிலே கொண்டு பலி செலுத்தணும், குறிக்கப்பட்டதான அந்த மலையில போய் நீ பலி செலுத்தணும்னு. இப்போ நைட்டு ஆண்டவர் தரிசனமாகி சொல்லியாச்சு. இப்ப இவருக்கு என்ன இருந்திருக்கணும், பல கொலப்படி வந்திருக்கணும். ஒரே ஒரு பையன் ஆண்டவர் தந்தாரு, இப்ப பலியிடணும்னு சொல்றாரு. இது ஒரு ரகசியமான ஒரு காரியம். இப்ப மனைவியிடத்துல போய் ஆஹ் இந்த காரியத்தை போய் எழுப்பி, ஏம்மா இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இதை செய்யணும், குடும்பம்னா கணவன் மனைவி இணைந்துதான் இதை செய்யணும், தேவனுடைய இதை செய்யணும்னு சொல்லி அவர் எழும்பி தட்டி என்ன செய்யலாம்னு சொல்லி ஒரு யோசனை கேட்டிருப்பாருன்னா அந்த சாராள் என்ன சொல்லியிருப்பா? யோசித்து பாருங்க, என்ன சொல்லியிருப்பா? யோ, நீர் நல்ல ஆஹ் ஆகாரையும் இஸ்மவேலை பத்திரமா வனாந்தரத்துக்கு அனுப்புற மாதிரி என்ன செஞ்சிட்டீரு, பத்திரமா அனுப்பி வச்சுட்டு இப்போ என்ன செஞ்சு, என்னுடைய எனக்கு உள்ள இந்த பிள்ளை ஆண்டவர் தான் தந்தாரு, ஆனா ஆண்டவரே தாராருன்னு பல குழப்படி பல வார்த்தைகள் என்ன செஞ்சிருக்கும், அவள் சொல்ல வேண்டியிருக்கும். நம்மளா இருந்தா அதை தான் சொல்லுவோம். நம்ம எப்படி சொல்லுவோம், அதை தான் சொல்லுவோம். ஒரு திட்டம் தேவனுடைய திட்டம்னா உடனே நம்ம அதற்கு கீழ்ப்படுகிறது இல்லை. ஆனா இந்த ஆபிரகாம் என்ன செய்தான்னா அந்த ரகசியத்தை அப்படியே தேவன் சொன்னார்னா அப்படியே வைத்து காலையில எழும்பி எழும்பிட்டான். காலையில எழும்பி கர்த்தர் சொன்னது செய்யறதுக்கு தீவிரப்பட்டு போய் யாரோட போனா, வேலைக்காரர்களோடு ஈசாக்கோட போய் அங்க போய் என்ன செஞ்சான், பலியிடுறதுக்கு போனான். அப்போ கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையில நீ பலியிடாதப்பான்னு அப்புறம் பின்னாடி சொல்றதை நம்ம என்ன செய்யறோம், ஒரு மேன்மையான காரியம். அதற்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஆபிரகாமை கர்த்தர் சகல காரியங்களில் என்ன செய்தாரா, ஆசீர்வதித்தார். அப்போ எல்லா காரியங்களையும் ஆசீர்வதிப்பதற்கு இவன் ரகசியமாய் தேவன் சொன்னதை மனைவிட்ட கூட சொல்லாம கர்த்தருக்கு செய்ய வேண்டியதை அவன் போய் என்ன செஞ்சுட்டான், ஆண்டவர் சொன்னதை அப்படியே நிறைவேற்ற, அது தடைபடல. இப்ப அங்க எங்க நம்ம சொல்லியிருப்போம்னா தேவனுடைய திட்டங்கள் தீர்மானங்கள் நிறைய நேரங்கள் என்ன செய்யுது, அது அலசடிப்படுகிறது, பல இன்னலுக்குள்ளாக நம்ம மாறுகிறோம். ஆனா ஆபிரகாம் அதை செய்யாம ஞானமா என்ன செய்தான், தேவன் சொன்ன காரியத்தை அந்த ரகசியத்தை அவன் மனதிலே வைத்திருந்தான். நீ பாத்தீங்கன்னா மரியாளை குறித்து பார்க்கும் பொழுது அவள் இந்த சங்கதிகள் எல்லாவற்றையும் என்ன செய்தாளா, அவள் இருதயத்திலே அவள் மனதிலே வைத்து அதை சிந்தனை பண்ணி கொண்டிருந்தாள். அப்போ நம்ம தேவன் நம்மை உயர்த்துவதற்கு சகல காரியங்களிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு இந்த ரகசியத்தை என்ன செய்யணும், ரகசியமா தான் என்ன செய்ய வேண்டியிருக்கு, வைக்க வேண்டியிருக்கு. நமக்கு தான் முடியாத, எப்ப யாரை பார்த்து எப்ப அவ வருவா என்ன சொல்லிடணும் சொல்லிடணும், எப்ப அவங்க வருவாங்க அதை நம்ம சொல்லிடணும். பாத்தீங்கன்னா எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா அவன் ரகசியங்களை எல்லாத்தையும் காண்பித்தான் சொல்லப்பட்டிருக்கு. ரகசியத்தை எல்லாத்தையும் வேதம் நமக்கு அந்த ஒரு பகுதியை காண்பிக்கிறது, எழுதி வைத்திருக்கிறதுனா அதுல ஒரு காரியம் இருக்கிறது. இன்னைக்கு பிசாசு உங்க வாழ்க்கையில விழத்தட்டும்படியாக, உங்க வார்த்தையிலே பிடிக்கும்படியாக அநேகருடைய வாழ்க்கையில அவன் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, உன் வாயை பொத்திக்கொள். நீ என்ன செய்யணும், ஒரு ரகசியமான காரியங்கள் எது எது உங்க வாழ்க்கையில இருக்கிறதோ என்ன நம்பி என்ன செய்யாதீங்க, சொல்லாதீங்க. அதுவே உங்களுக்கு ஒரு படுகுழியாக நீங்கள் விழுகிறதுக்கு ஏதுவான ஒரு காரியமாய் மாற போகிறது. நான் இது ராத்திரி வேளையில நான் ஆண்டவருடைய சமூகத்துல இருந்த பொழுது ஆண்டவர் தெளிவா என்னோடு கூட பேசினபடினால் தான் அந்த காரியத்தை சொல்லுகிறேன். இனி வருகிற நாட்களில எத்தனையோ நாட்கள்ல அது அனு பாடுகள் பட்டு இருக்கிறோம். ஆனாலும் நம்ம திருந்தன பாடு இல்ல. எத்தனையோ இதுல நம்ம அடி வாங்கி இருக்கிறோம். நம்பி சொல்லுகிறோம், புருஷன் தானே பிள்ளைகள் தானே நம்பி சொல்லுகிற ஆண்டவர் சொல்லுகிறார், தேவ பிள்ளையாகி உங்களுடைய வாழ்க்கையில எதை எதை சீக்கிரட்டா நீங்க வைக்கணுமோ, அந்த ரகசியத்தை வைக்கணுமோ, அதை என்ன செய்யக்கூடாது, சொல்ல கூடாது. அதுல ஞானம் உள்ளவர்களா இருக்கணும். நீங்க எசேக்கியா ராஜாவை பார்க்கும் பொழுது ஆண்டவர் இந்த எசேக்கியா ராஜாவை எப்ப அவன் காலம் முடிஞ்சிட்டு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இந்த எசேக்கியா ராஜா சொன்னார், இல்ல ஆண்டவரே எனக்கு என்ன செய்யும், என்னை குணமாக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்ட பொழுது ஆண்டவர் மறுபடியும் அவருக்கு பதினைந்து வருஷத்தை கூட்டி கொடுத்து ஒரு நல்ல ஒரு அந்த வியாதியிலிருந்து அவனை விடுதலையாக்கி சந்தோஷமான ஒரு காரியம் ஆண்டவர் அங்கே செய்கிறார். அப்போ இந்த காரியம் இவன் மரித்து போவான் தான் எல்லா ராஜ்யத்துல பக்கத்துல உள்ள ராஜ்யம் இஸ்ரவேல் ஜனங்கள் யூதா ஜனங்கள் எல்லாமே எசேக்கியா ராஜாவுக்கு ஒரு வியாதி இருக்கிறது, இந்த பிளவை என்ற வியாதியில அவர் மரித்து போவார், எழுந்திருக்க முடியாது, படுத்த படுக்கையில் அவர் இருக்கிறார். எல்லாருடைய கண்களும் அப்படிதான் இருந்தது. ஆனால் தேவனுடைய வார்த்தையினாலே அன்றைக்கு அந்த எசேக்கியா ராஜா அவன் பிழைத்தான். இந்த செய்தியை எல்லா ராஜாக்களும் அறிந்து கொண்டார்கள். அதுல பாபிலோன் ராஜா இதை குறித்து கேள்விப்பட்ட போது அவர் வந்து என்ன செய்கிறார்னா அவனுக்கு வெகுமதிகளை கொடுத்து அவனுடைய ஆட்களை அங்கே அனுப்புகிறார். அப்போ நீங்க பாத்தீங்கன்னா அவன் வேதம் சொல்லுகிறது ஏசாயா முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல எசேக்கியா ராஜா இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, எசேக்கியா அவர்களை கண்டு சந்தோஷப்பட்டு தன் பொக்கிஷ சாலையும் வெள்ளியையும் பொன்னையும் கந்த வர்க்கங்களையும் நல்ல பரிமள தைலத்தையும் தன் ஆயுத சாலை அனைத்தையும் தன் பொக்கிஷ சாலையில் உள்ள எல்லாவற்றையும் அவர்களுக்கு காண்பித்தான். எசேக்கியா தன் அரண்மனையிலும் தன் ராஜ்யத்தில் எங்கும் அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றும் இல்லை. இப்போ ஒருத்தன் வந்து கேட்க வந்திருக்கிறான், அது யாரு? தேவனுடைய பிள்ளையும் அல்ல, அது யாரு? பாபிலோனுடைய ராஜா விசாரிக்கிறதற்கு வந்திருக்கிறான். ஆனா இவர் என்ன பண்ணிவிட்டாரு அப்படின்னு சொன்னா, அந்த சந்தோஷத்துல, அந்த ராஜா அனுப்பி இருக்கிறாருங்கிற சந்தோஷத்துல வீட்டுல உள்ள எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டான், ஒரு பொருள் கூட இல்லாம காண்பியாத ஒன்றும் இல்ல. வேதம் சொல்ற அது தேவனுக்கு சித்தம் அல்ல. அவ எல்லாத்தையும் திறந்து திறந்து காண்பிக்கிறது தேவனுக்கு சித்தம் இல்ல. அதனால ஆண்டவர் என்ன சொல்றார் பாருங்க, ஏழாம் வசனம், நீ பெறப்போகிற உன் சந்ததியாகி உன் குமாரரிலும் சிலர் பாபிலோன் ராஜாவின் அரண்மனையிலே அரண்மனை வேலைக்காரராய் இருப்பார்கள். அப்போ இந்த அடிமை பின்னாடி அவனுக்கு இந்த பதினைந்து வருஷத்தை கூட்டி கொடுக்கும் போது குமாரர் அவனுக்கு இருந்தார்கள். அப்போ அவர்களை குறித்து தேவனுடைய திட்டமும் அப்ப வெளிப்படுகிறது. எப்படின்னா, நீ இதை செய்தபடினால், இந்த ரகசியங்களெல்லாம் நீ காண்பித்தபடினா உன் பிள்ளைகள் எங்க இருக்க போறாங்க? அதே பாபிலோனிய ராஜாவால அடிமையா இருக்க போகிறார்கள். யார் செய்தது? பிள்ளைகள் அடிமையா இருப்பதற்கு காரணம் யாருன்னா இந்த எசேக்கியா ராஜா தான். காரணம், ரகசியத்தை அவனால என்ன செய்ய முடியல, மறைத்து வைக்க முடியல. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க வாழ்க்கையில நிறைய பிசாசானவன் எத்தனை பண்ணி கொண்டிருக்கிறான், ஏதோ ஒரு காரியத்துல உங்களுக்கு படுகுழியை வெட்ட வேண்டும் என்று தீர்மானம் பண்ணி கொண்டிருக்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ரகசியத்தை என்ன செய்ய சொல்லாத. என் புருஷன் அப்படி, என் பிள்ளை இப்படி, என் குடும்பம் இப்படி, என் மாமியார் அப்படி அப்படி இப்படி உங்க குடும்பத்தை கொடுத்த ரகசியத்தை எங்க சொல்லக்கூடாது? யார்கிட்டயுமே நீங்க என்ன செய்யக்கூடாது? சொல்லக்கூடாது. ரகசியத்தை பிறனிடத்தில் என்ன செய்யக்கூடாது? சொல்லக்கூடாது. அடுத்தது ரெண்டாவதாக ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் அதிகாரத்துல அங்கே நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னு சொன்னா ஆறாம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
காகங்கள் அவனுக்கு
காகங்கள் அவனுக்கு
விடிய காலத்தில் அப்பமும் இறைச்சியும்
விடிய காலத்தில் அப்பமும் இறைச்சியும்
சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும்
சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது.
கொண்டு வந்தது. தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான்.
தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான். அதை மூன்றாம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
நீ இவ்விடத்தை விட்டு
நீ இவ்விடத்தை விட்டு
கீழ் திசையை நோக்கி போய்
கீழ் திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேரா இருக்கிற
யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றண்டையிலே ஒளிந்து கொண்டிரு.
கேரீத் ஆற்றண்டையிலே ஒளித்து கொண்டிரு. இந்த காரியம் ஒண்ணு, ரகசியத்தை வெளிப்படுத்தக்கூடாது. அடுத்தது என்னன்னா, கர்த்தர் சில நேரங்களில் நம்மளை ரகசியமாய் வைக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்கே ஆண்டவர் இந்த எலியா தீர்க்கதரிசி நம்ம பார்ப்போமானால், அவர் கீலேயாத் குடிகளிலே திஸ்பியனாகி எலியான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எப்போ பிறந்தார் அப்படிலாம் அங்க சொல்லப்படல. ஆனா திடீரென்று ஒரு நாள் ஆகாப் ராஜாவின் நாட்களில அங்கே வந்து ஆகாப் ராஜாவுக்கு முன்பாக வந்து ஒரு காரியம் சொல்லுகிறார். என்ன காரியம் சொல்லுகிறார்? என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும். திடீர்னு வர்றாரு. திடீர்னு இந்த எலியா வந்தாரு. வந்து சொல்றாரு, ஆகாப் ராஜாவுக்கு முன்பாக நின்று சொல்றாரு, இனிமேல் என்ன செய்யாத தேசத்துல இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதுக்கு. ஒரு வார்த்தையை அவர் சொல்லிவிட்டு அவர் என்ன சொல்றார்? சொன்ன உடனே ஆண்டவருடைய வார்த்தை இப்ப எலியாவுக்கு வந்தது. ஆண்டவர் சொல்றாரு, எப்பா எலியா, நீ இனிமே என்ன செய்யண்டா, நீ இங்க இருக்கண்டா, நீ எங்க போயிரு, இவ்விடத்தை விட்டு கீழ்த்திசையை நோக்கி யோர்தானுக்கு நேர இருக்கிற கேரீத் ஆற்றண்டையிலே ஒளித்து கொண்டிரு. ஒருவேளை எலியா எப்படி யோசிச்சுட்டு வந்திருப்பான்? ஆண்டவர் போய் சொல்ல சொல்றாரு, எப்ப நீ போய் சொல்லு, ஆகாவுக்கு முன்பாக நீ போய் இந்த தேசத்துல மழையும் பனியும் பெய்யாதக்கும் போய் சொல்லுன்னு இவர் ரொம்ப வல்லமையா வந்திருப்பாரு. ஆண்டவர் சொல்றாரு, என்ன செஞ்சிடணும், சொல்லிடணும். அப்ப அதுக்கு மேல ஆகாப் ராஜா எப்படியும் ஒரு இடத்துல போய் ஒரு சாபமான வார்த்தையை சொன்னா சும்மா விடுவாங்களா? விட மாட்டாங்க. என்ன செய்வாங்க? இவனுக்கு எதிர்த்து வருவாங்க. ஆனாலும் கர்த்தர் பார்த்துக்கிட்டார். அவன் எதிர்த்து வந்தா அதற்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா அதே ஒன்று ராஜாக்கள்ல பார்க்கும் பொழுது ஒரு தீர்க்கதரிசி குறித்து சொல்லப்பட்டிருக்கு பதிமூன்றாம் அதிகாரத்துல. அதுல யெரொபெயாம் தூபம் காட்ட பலிபீட தண்டையிலே நிற்கையில், இதோ தேவனுடைய மனுஷன் ஒருவன் கர்த்தருடைய வார்த்தையின்படியே யூதாவிலிருந்து பெத்தலே பெத்தேலுக்கு வந்து, அங்க ஒரு தீர்க்கதரிசி வந்தாரு. அங்க யெரொபெயாம் அந்த ராஜாவுக்கு முன்பாக நின்று அவன் அதாவது கர்த்தரை விட்டு வேற ஒரு பலிபீடத்தை கன்றுக்குட்டியை உண்டாக்கி அது பலிபீடத்தை வைத்து பலி செலுத்துற நேரத்துல இந்த தீர்க்கதரிசி வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? பலிபீடத்தை நோக்கி, பலிபீடமே பலிபீடமே, இதோ தாவீதின் வம்சத்தில் யோசியா என்னும் பேருள்ள ஒரு குமாரன் பிறப்பான், அவன் உன்மேல் தூபம் காட்டுகிற மேடைகளை ஆசாரியர்கள் உன்மேல் பலியிடுவான், மனுஷரின் எலும்புகளும் உன்மேல் சுட்டெரிக்கப்படும். இப்படி அந்த தூ அந்த பலிபீடத்துக்கு விரோதமாக அவன் சொன்ன பொழுது இந்த யெரொபெயாமுக்கு பயங்கர கோபம் வந்துட்டு, கோபம் வந்தோன்னு அவனை பிடிங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அவன் சொல்லி கையை இப்படி நீட்டும் போது அவன் கையை அப்புறம் திருப்பி மடக்கணும்னு பாக்குறான். என்ன செய்ய முடியல, யெரொபெயாம மடக்க கையை மடக்க முடியல. உடனே யெரொபெயாம் சொல்றான், எனக்காக ஆண்டவரே வேண்டிக் கொள்ளுங்க. அவன் வேண்டிக் கொள்றான். அப்போ இதெல்லாம் அந்த எலியா தீர்க்கதரிசி அறிந்திருப்பார். ராஜாவுக்கு முன்பாக தன்னை அனுப்புகிறார்னா ஏதோ ஒரு காரியத்தை அவர் எனக்கு செய்வார்னு சொல்லி அவன் நேர போய் என்ன செய்றான், ஆகாப் ராஜாவுக்கு முன்பாக தன்னை காண்பித்து இந்த தேசத்துல பனியும் மழையும் பெய்யாது இருக்கும் சொன்ன உடனே ஆண்டவர் அவருடைய பிளானை மாத்துறாரு. அடுத்தது நீ எங்க போயிரு, எங்க போயிரு. ஏன் ஆண்டவருக்கு வல்லமை இல்லையா? வல்லமை இல்லாமையா இருக்கு? அந்த ஆகாப் ராஜாவுக்கு முன்பாக ஆஹ் அவருக்கு முன்பாக இவரை கொண்டு நிறுத்துறதுக்கு தேவன் வல்லமை இல்லாதவராய் இருந்தாரா? இல்ல. ஆண்டவருக்கு சர்வ வல்லமை இல்ல தேவன் சொல்ல வல்லமை இருந்தது. ஆனாலும் தேவன் சில வேளைகளை தம்முடைய பிள்ளைகளை மறைக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஹாலே சில வேளைகளை தம்முடைய தேவ பிள்ளைகளை வல்லமையாய் பயன்பட்ட தேவ பிள்ளைகளாய் இருக்கட்டும், வல்லமையாய் ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளாய் இருக்கட்டும், வல்லமையாய் தேவனுக்கு செயல்பட்ட தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில திடீரென்று யாருக்கும் தெரியாமல் ஒரு மறைக்கப்பட்ட ஒரு அனுபவம் வருகிறது. அப்பொழுது நாம் நினைக்கிறோம், நிறைய வேளையில ஏன் வாழ்க்கையில மட்டும் ஏன் நான் ஏன் இன்னும் வெட்கத்தோடு அவமானத்தோடு ஒரு விடுதலை இல்லாதபடி ஏன் வாழ்க்கையில மட்டும் இது ஏன் என்னை தொடர்ந்து கொண்டே இருக்கிற ஏன் இருக்கிறது, நம்ம மனுஷன் முன்பாக காணப்பட முடியலையே. பல நேரங்கள் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அதை யோசிக்கிறோம். ஆனா இந்த எலியா என்ன செய்தான் தெரியுமா? ஆண்டவர் சொன்னபடி அப்படியே போய் அந்த கேரீத் ஆற்றண்டையிலே ஒளிந்து கொண்டிருந்தான், ஒளிந்து கொண்டிருந்தான். அப்ப நினைச்சிருப்பான், சாப்பாடுக்கெல்லாம் அவன் ஒருவேளை நம்மளா இருந்தா யோசித்திருப்போம், போனான்னு ஆண்டவர்ட்ட அவர் போக சொன்னாலே நம்ம சொல்லிடுவோம், நீ போக சொல்லிடுற ஆண்டவரே, சாப்பாட்டுக்கு வழியே செஞ்சிருவீரா நம்ம கேட்டுருவோம். அடுத்தது என்ன கேட்போம், நீ இப்ப நான் போறேன் ஆண்டவரே. சிலர் சொல்லுவாங்க, ஊழியத்துக்கு அழைச்சிட்டாலே நீ நான் ஊழியத்துக்கு வாரேன், ஆனா என்னை எல்லாம் ஃபுல்லா என்ன செஞ்சிடணும், நீர் பொறுப்பு. அழைத்தவர் கைவிடுவாரா? கைவிட மாட்டாரா? ஆனா நம்ம அவருக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு சொல்றோம், ஒரு ஆலோசனை சொல்றோம். ஆனா எலியா அப்படி அல்ல. போனா அந்த கேரீத் ஆற்றண்டையில சில நாட்கள் அவனை கர்த்தர் ஒளித்து வைத்திருந்தார். அவர் மறைவில் வைக்க வேண்டியது இருந்தது. ஆகாப் ராஜா நீங்க பாத்தீங்கன்னா அவனை தேடாத ராஜ்யம் இல்லையா, தேடாத இடம் இல்லை, எல்லா இடத்துலயும் அவன் பார்த்து தேடி பார்த்து சோர்ந்து போனான் இந்த ஆகாப் ராஜா. ஆனா கர்த்தர் தம்முடைய பிள்ளையை அங்கே மறைத்து வைத்திருந்தார். பாத்தீங்கன்னா இந்த எலியா வல்லமையுள்ள ஒரு தீர்க்கதரிசி, சாதாரண தீர்க்கதரிசி கிடையாது, வல்லமையுள்ள ஒரு தீர்க்கதரிசி. அப்போ ஆண்டவர், என்ன ஆண்டவரே நீர் இப்படி பண்ணிட்டீரு, என்னைய கொண்டு எங்கெங்கெல்லாமோ கொண்டு நிறுத்துவீர்னு நினைச்சேன், அங்க போயிடலாம் அங்க போயிடலாம், அப்படி செஞ்சிடலாம் இப்படி செஞ்சிடலாம் நினைச்சேன். ஆனா கடைசியில எனக்கு கிடைச்ச இடம் எங்க? ஆற்று அண்டையில போய் யாருக்கும் தெரியாம வச்சுட்டீரே அப்படி சொல்லி அவன் யோசிக்கல. பாத்தீங்கன்னா உடனே காகங்கள் வந்து அப்பத்தையும் இறைச்சியும் கொடுத்தது. இப்போ நம்ம என்ன எச்சி சாப்பிடுவோமா? காகங்கள் வந்து என்ன செஞ்சுச்சு, அப்பத்தே அது எங்க கொண்டு கொண்டு வந்து தட்டுல வச்சா கொடுத்துச்சு.
இல்ல. காகம் எதுல கொண்டு வந்துச்சு? தன்னுடைய வாயால என்ன செஞ்சு? அப்படிதான் ஆண்டவர் நடத்தினார். எல்லாத்திலுமே அவன் என்ன செஞ்சான்? எல்லாவற்றையும் அந்த எலியா தீர்க்கதரிசி ஏற்றுக்கொண்டார். ஆண்டவர் தன்னுடைய வாழ்க்கையில அனுமதிக்கிற எல்லா காரியத்தையும் அவன் ஏற்றுக்கொண்டு அவன் பொறுமையா என்ன செஞ்சான்? மறைவாய் இருந்தான். இப்ப நமக்கு இருக்கட்டும், நல்லா சாட்சி சொல்லியிருப்போம், ஆண்டவர் இதை செய்தார் அதை செய்தார் அப்படி சொல்லியிருப்போம். அடுத்தது ஒரு பகிரங்கமான பிரச்சனை அப்படின்னு சொல்லி வரும் பொழுது ஆண்டவர் சொல்வார், நீ மௌனமா இரு, மறைவா இரு. அதை நம்ம கேட்க மாட்டோம். என்ன ஆண்டவர் நான் எப்படி இருப்பது, என்ன இப்படி சொல்லிட்டா நான் என்ன செஞ்சிடணும், கண்டிப்பா நான் இதை சொன்னா ஒரு பெரிய வீடு கட்டியே என்ன செஞ்சிடணும் ஆகிடணும். என்னை இப்படி சொன்னா ஒரு பெரிய கார் வாங்கி ஒண்ணுக்கும் உதவா, என்ன இப்படி இருக்கான்னு சொல்லி சொன்னதுனால நம்ம வைராக்கியமாய் சுய நீதியாய் செயல்பட்ட பல பல காரியங்களை நாம் அங்கே நிறுத்துறதற்கு பிரயாசப்படுகிறோம். ஆண்டவர் சொல்றா, இல்ல, இந்த காலம் என்ன இருந்திருக்கணும், ஒளிந்து இருக்க வேண்டும். சில காலம் அங்கே கேரீத் ஆற்றண்டையில் அவன் ஒளிந்திருந்தான். ஆனா வல்லமை குறைந்திருந்தா? இல்ல. தேவனுடைய உறவு அவனுடைய வாழ்க்கையில குறைந்திருந்ததா? இல்ல. ஆண்டவர் சில காலம் மனுஷருக்கு முன்பாக இந்த எலியா தீர்க்கதரிசியை அவர் மறைத்து வைத்திருந்தார். காலம் ஒன்று வந்தது. அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், நீ இப்பொழுது போய் ஆகாப்புக்கு உன்னை காண்பி. பாத்தீங்கன்னா அடுத்தது ஆண்டவர் சொல்றாரு, எப்ப போதும் ஆற்று தண்ணீர் வற்றினாலும் இவன் நினைச்சிருந்தா, ஆண்டவரே எனக்கு இந்த இடத்துல தண்ணி வத்தக்கூடாதுன்னு சொல்லி அவன் சொல்லியிருந்தா தண்ணி என்ன செஞ்சுதான் இருந்திருக்கும், அது வந்து கொண்டே தான் இருந்திருக்கும். ஆனா அவன் அப்படிலாம் அவனுடைய வல்லமையை பிரயோகப்படுத்தல. அவன் என்ன செஞ்சான், அடுத்தது கத்த சொன்னார், நீ சாரிபாத் என்கிற ஊருக்கு போ, ஒரு விதவை வீட்டுக்கு. அங்க போனா விதவை வீடுதான் அப்படின்னா அங்க போனா அங்கேயும் கூட என்ன இல்லை, ஒன்னும் இல்லாத ஒரு வீடுதான். ஒரு பணக்கார வீட்டுக்கு போனா கூட என்ன செஞ்சிடலாம், இருந்துக்கலாம். ஆனா அங்கேயும் அவளே சாகணும்னு இருக்கிற ஒரு சூழ்நிலை. ஆண்டவர் இப்படி கொண்டு வந்துட்டீரன்னு அவன் புலம்பி தள்ளவே இல்லை. என்ன செய்யல, புலம்பி தள்ளல. அவனுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அங்கேயும் போனான். சில வருடங்கள் அங்கே இருந்து அப்புறம் ஆண்டவர் சொன்னார், இப்பொழுது நீ போய் ஆகாப்புக்கு உன்னை காண்பின்னு சொன்ன பொழுது அவன் எழுந்து புறப்பட்டு போனான். அங்கே வேதம் சொல்லுகிறது, அக்கினி வானத்திலிருந்து கடந்து வந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுவரைக்கும் அங்கே பார்க்கும் பொழுது வானத்தை அடைத்த மனிதன் இப்பொழுது அவனுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அன்றைக்கு வானத்திலிருந்து ஒரு அக்கினியே இறங்கி வர பண்ணினார். ஒருவேளை நிறைய நேரங்கள்ல வல்லமையாய் செயல்பட வேண்டிய நம்முடைய வாழ்க்கையில செயல்பட்டு இருக்கலாம், கர்த்தர் பயன்படுத்தி இருக்கலாம். ஆனா இந்த நேரங்களில சில நேரங்கள்ல ஆண்டவர் சொல்றார், நீ இப்படி இரு. நிறைய நேரங்கள் பதுங்கி இருக்க வேண்டியது இருக்கு, ஒளிந்து இருக்க வேண்டி இருக்கிறது. ஆண்டவருடைய ஆலோசனைப்படி நம்ம செயல்படும் பொழுது தேவனுடைய நாமம் நம்மை கொண்டு பலத்ததாய் வெளிப்படும். தேவனுடைய கிரியைகள் ஒரு நாள் குறைந்து போவதில்லை. ஒருவேளை தேவன் நம்மை பல நேரங்கள் மறைத்து வைத்திருந்திருக்கலாம். ஆனால் தேவ கிரியைகள், தேவனுடைய கிரியையானது இந்த எலியா தீர்க்கதரிசியோடு கூட இருந்தது. அவனுக்கென்று தேவன் ஒரு குறையுமே அவர் வைக்கவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, ரகசியத்தை நான் வெளிப்படுத்தக்கூடாது. ஆனா ரகசியமாய் தேவன் வைத்த இடத்துல நம்ம இணைச்சிருக்கணும், அமைதியா என்ன செய்யணும்? அமர்ந்து இருக்கணும். கர்த்தர் நமக்காய் செயல்படுற வரைக்கும். ஒருவேளை இன்னும் என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செயல்பட முடியல, இதே வியாதி தானா, இதே பிரச்சனை தானா, இதே தானா, இதே அவமானம் தானா, என் பிள்ளை வாழ்க்கையில இன்னும் இல்லையா? ஆண்டவர் சொல்றார், இந்த காலம் நீ என்ன செஞ்சிருக்கணும்? ஒளிந்திருக்க வேண்டிய காலம். இன்னொரு காலம் வருகிறது. தேவன் ராஜாக்களுக்கு முன்பாக, ஆசாரியர்களுக்கு முன்பாக, ஆண்டவர் அதிகாரமுடையவர்களுக்கு முன்பாக நம்ம என்ன செய்ய போகிறார்? நிலைநிறுத்த போகிறார். நாம நிற்போம். தேவனுடைய பிள்ளைகளாய், அதிகாரமுடையவர்களாய் ஒரு நாளிலே நாம் நிற்போம். ஹல்லேலூயா. அடுத்தபடியாக மூன்றாவதாக ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷத்தை நாம் வாசிப்போம். அதுல ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிற ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என்ன காரியம் அப்படின்னு சொன்னா, ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிப்போம். ஆறாம் ஆறாம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து
நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற
கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு.
உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு.
அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா
அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா
வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார்.
வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்கே மூணாவது ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, இது அந்தரங்கத்திலே பார்க்கிற பிதா. ஹல்லேலூயா. தேவன் வந்து நம்முடைய அந்தரங்கத்தை எல்லாவற்றையும் பார்த்து அவர் என்ன செய்வாரா? வெளியரங்கமாய் பதில் கொடுக்கிறவர். இதுல சொல்லப்பட்டு இருக்கிறது, ஜெபிக்கிற ஒரு தேவ பிள்ளையாய் நம்முடைய வாழ்க்கையில எது இருக்கிறோ இல்லையோ, ஆனா அந்தரங்கத்துல கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறவர்களாய் நம்ம என்ன செய்யணும்? இருக்கணும். ஜெபிக்கிறவர்களாய் இருக்கணும். அந்தரங்கம் நான் சொன்னேன் ரகசியம், அடுத்தது மறைவு. ரகசியமாய் ஆண்டவர் ஒரு இடத்துல நம்ம வைக்கிறார். அடுத்தது ரகசியமாய் நாம் இருந்து கர்த்தரிடத்துல என்ன செய்ய வேண்டியிருக்கு? முறையிட வேண்டியிருக்கிறது. தேவனை நோக்கி பார்க்க வேண்டியிருக்கிறது. ரகசியமாக அந்தரங்கத்துல நம்ம பார்க்கும் பொழுது வெளியரங்கமான பலனை நம்ம என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். இன்னைக்கு நம்ம நினைக்கிற வெளியரங்கமா நான் ஒரு பிரதிபலனை பார்க்கலையே, எப்போதும் அழுகையும் கண்ணீரும் பிரச்சனையும் போராட்டங்களும் என் வாழ்க்கையில விடாபிடியான பல காரியங்கள் தான் என் வாழ்க்கையில இருக்கிறது. என் வாழ்க்கையில இன்னும் நான் வெளியரங்கமான நன்மைகளை நான் பார்க்க முடியலையே அப்படி சொல்லி நம்ம இருப்போமானால் ஆண்டவர் சொல்றார், நீ அந்த ரங்கத்தில் என்னை நோக்கி கூப்பிடு. நிறைய பேர் நம்மளே நம்ம ஏமாற்றி கொண்டு இருக்கிறோம். நிறைய பேர் உற்சாகத்தினால் நிரப்பப்பட்டு என்ன செய்யறோம் அப்படின்னா, கோயிலுக்கு ஒழுங்கா போயிருவோம், கோயிலுக்கு ஒழுங்கா போயிருவோம், ஊழியத்தை ஒழுங்கா என்ன செஞ்சிடறோம், செய்யறோம். ஆத்ம கிராம ஊழியத்துக்கு போனா போயிடுறோம், எந்த கூட்டத்துக்கோ ஜெபிக்கிற இடமோ இருந்தாலும் அதுல நமக்கு என்ன செய்யணும், ஒரு உற்சாக ஆவி இருக்கு. என்ன செய்யறோம், உற்சாக ஆவியில நிரம்பி போயிடுறோம், உற்சாகமா கொடுக்கிறோம். ஆண்டவருக்கு நீ எதை எதை செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிடறோம். ஆனா எதை செய்யணுமோன்னா தனியாய் உட்கார்ந்து அறை வீட்டை பூட்டி ஜெபிக்க வேண்டிய ஒரு நேரம் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த ஜெப நேரம் கிறிஸ்தவ வாழ்க்கையில ஒரு ஜெப நேரம் நமக்குன்னு கொடுக்கப்பட்டு நியமித்துக் கொள்ளணும். கிறிஸ்தவர்கள் நம்ம வாழ்க்கையில வெற்றியுள்ள வாழ்க்கை, ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமானால் ஜெபிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். தனித்து தேவனோடு கூட உறவாடுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். எனக்கு ஆண்டவர் இந்த காரியத்தை சொன்ன பொழுது நானும் ஆண்டவரத்துல ஒப்பு கொடுத்தேன். நிறைய நேரங்களில போராட்டங்கள், பிரச்சனைகள் வரும் பொழுது என்ன செய்யறோம்னா, முதல்ல எவ்வளவுதான் நாளும் நம்முடைய மாம்சம் என்ன செய்கிறது, பின்வாங்கி போகிறது. ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சம் எப்படிதான் இருக்கிறது, பலவீனமா இருக்கு. அப்போ அந்த நேரத்தை கர்த்தருக்கு கொடுக்க முடியாமல் எத்தனையோ தருணங்களை நாம் இழந்து போகிறோம். இன்னைக்கு பிரசங்கம் பண்ணி விடலாம், இன்னும் பார்த்தீங்கன்னா ஊழியம் செய்து விடலாம், கிராமங்களுக்கு போகலாம், சுவிசேஷம் அறிவித்து விடலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க அந்தரங்க வாழ்க்கையை பார்க்கிறார், உங்க அந்தரங்கத்தில் அந்த ஜெபம் இருக்கிறதா என்பதை பார்க்கிறார். இன்னைக்கு எத்தனையோ நேரங்கள், கால மணி நேரங்கள்லாம் வீணாய் போய் கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொன்னார், பேதுருவை பார்த்து சொன்னார், நீ ஒரு மணி நேரமாவது என்ன செய்யக்கூடாதா, ஜெபிக்க கூடாதா என்று சொன்னார். நீங்க பாத்தீங்கன்னா அந்த சீலோவாவிலே அந்த சாமுவேல் தீர்க்கதரிசி நாட்களிலே, ஏலியின் நாட்களிலே அங்க ஆசரிப்பு கூடாரத்திலே நீங்க பார்க்கும் பொழுது அங்கே ஜெபம் இல்லாது இருந்தது. வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய மகிமை இஸ்ரவேல் ஜனத்தை விட்டு விலகி போயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். ஏலியின் குமாரர்கள் துன்மார்க்கராய் இருந்தார்கள், வேசியின் பிள்ளைகளாய் இருந்தார்கள், பேலியாட்களை மக்களாய் இருந்தார்கள். ஜெபிக்க வேண்டியவர்கள் அந்த நேரத்தை விட்டுவிட்டு தங்கள் சுயாதீனத்தின்படி சுய இச்சையின்படி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் காலங்கள் கடந்து போனது. மல்கியா தீர்க்கதரிசி நாட்கள் பிறகு கிட்டத்தட்ட நானூறு வருடங்களுக்கு பிறகு சகரியா என்ற என்ன சொல்லக்கூடிய அந்த ஆசாரியன் வந்தான். அவன் வந்த பொழுது தேவனுடைய ஆலயத்தில் போய் அவன் தூபம் செலுத்தும்படியாய் அவன் அந்த பிரதான ஸ்தலத்துக்குள் அவன் பிரவேசித்த பொழுது வேதம் சொல்லுகிறது, ஜனங்கள் அங்கே ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். ஹல்லேலூயா. நீங்க லூக்காவில நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னு சொன்னா லூக்கா ஒன்றாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். அங்கே ஆண்டவருடைய வேத வசனம் அதுல சொல்லப்பட்டிருக்கு என்னன்னா, சகரியா அங்கே தூபம் காட்ட சென்ற பொழுது அவர்கள் ஜனங்கள் எல்லாம், பத்தாம் வசனத்தை நாம் வாசிப்போம். லூக்கா ஒன்று பத்து.
தூபம் காட்டுகிற வேளையிலே
தூபம் காட்டுகிற வேளையிலே ஜனங்கள் எல்லாரும்
ஜனங்கள் எல்லாரும் கூட்டமாய் வெளியே ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள்.
கூட்டமாய் வெளியே ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். ஆசாரியன் அவனுடைய கடமையை செலுத்தும்படியாக அவன் அந்த தூபம் காட்டுகிறதற்கு மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள அவன் சென்றிருக்கிறான். ஆனா ஜனங்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? அவர்கள் தங்கள் நிலைமையில ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஜெபித்த ஜெபம் அன்றைக்கு அந்த சகரியாவை ஒரு தேவ தூதன் சந்தித்து அன்றைக்கு ஒரு இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக யோவான் ஸ்நானகன் வெளிப்படுவதற்கான எல்லா அடையாளங்களை திட்டங்களை அங்கே தெளிவாய் தேவ திட்டங்கள் வெளிப்படுத்தப்பட்டது. காரணம் என்னன்னு சொன்னா, அந்த மல்கியா தீர்க்கதரிசியிலிருந்து இந்த சகரியாவின் நாட்கள் வரல, இருளுள்ள ஒரு பூமி, இருண்ட ஒரு காலமாய் இருந்தது. தேவனுடைய வசனம் வெளிப்படவில்லை, தேவனுடைய பிரசனம் வெளிப்படவில்லை, தேவனுடைய மகிமை அங்க ஜனங்கள் பார்க்க முடியல. என்னைக்கு ஆசாரியன் தேவ சமூகத்திலே சகரியா பலியிட போட்ட பொழுது அங்கே ஜனங்கள் என்று ஜெபித்துக் கொண்டிருந்தார்களோ அன்றைக்கு தேவதூதன் கடந்து வந்தான். இயேசு கிறிஸ்துவுக்கு அங்கே முன்னாடியாக அதற்கு முன்பாக இருக்கிற அந்த யோவான் ஸ்நானன் வெளிப்படுவதற்கு அங்கே தேவனுடைய வார்த்தை அந்த சகரியாவுக்கு கொடுக்கப்பட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி அந்த மகிமை வந்தது? எப்படி மகிமை வந்ததுன்னா, ஜெபிக்கிறவன் மகிமையை கொண்டு வருவான். ஹல்லேலூயா. நம்ம ஜெபிக்கும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கையில அந்த தேவ பிரசன்னத்தை நாம் பார்க்க முடியும். தேவ பிரசன்னத்தை பார்க்க ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வெளியரங்கமாய் பதிலை பார்க்கணும்னு நினைக்கிறியா? உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உங்க கணவருடைய வாழ்க்கையில, உங்க குடும்ப வாழ்க்கையில, ஐயோ இந்த தரித்திரத்துல நான் எத்தனை வருடங்கள் இப்படியே தான் இருக்கணுமா? இல்ல வெளியரங்கமாய் நீங்க ஆசீர்வாதத்தை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தனித்து யாருக்கும் அறியாம உன் கதவை பூட்டி கொண்டு அந்த ரங்கத்திலே கண்ணீர் வடித்து பாருங்க. அந்த ரங்கத்திலே உங்க நேரத்தை செலவிட்டு பாருங்க. உங்க வீட்டுக்குள்ள தேவனோடு கூட உங்க நேரத்தை செலவழித்து பாருங்க. ஒருவேளை எந்த ஒரு பிசாசின் கிரியைகளாய் இருக்கட்டும், தேவனுக்கு அந்த நேரத்தை கொடுக்க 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 ஒரு மாற்றம் நமக்குள்ளே வரும். நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரத்துல ஒரு பெண்ணை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, புத்தியுள்ள ஸ்திரீயை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இரவிலும் அவள் விளக்கு அணையாதிருக்கும். ஹல்லேலூயா. இரவிலும் அவள் விளக்கு அணையாதிருந்தது. அவள் தன் குடும்பத்திற்காக, தன் பிள்ளைகளுக்காக அவள் இரவில் ஒருவேளை நிறைய வேலைகளை செய்து சுறுசுறுப்புள்ளவள். ஆனால் அயர்ந்து போய் அவள் தூங்கிக் கொண்டிருக்கவில்லை. அவளுடைய ஆவியானது விழித்துக் கொண்டிருந்தது. தேவனோடு கூட அவள் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தாள். வேதம் சொல்லுகிறது, அவள் தன் வீட்டாருக்காக அவள் பயப்படவில்லை, தன் பிள்ளைகளுக்காக அவள் பயப்படவில்லை. காரணம், நான் அவள் ஜெபிக்கிறவளாய் இருந்தாள். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம நிறைய நேரங்கள்ல பயப்படுகிறோமே, ஐயோ இது இருள் மூடி விடுமோ, ஐயோ இந்த பிசாசு என்னை அழித்து விடுவானோ, என் குடும்பத்தை அழித்து விடுவானோ, இப்படிதான் என் வாழ்க்கையில சாபத்திலே மரித்து விடுவான், அநேக பயத்தோடு நாம் இருக்கிறோமே. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வெளியரங்கமாய் ஒரு பதிலை பார்க்க வேண்டுமானால் அந்த ரங்கத்திலே நீ ஜெபிக்கிறவளாய் இருக்க வேண்டும். அந்த ரங்கத்திலே நீ கண்ணீர் வடிக்கிறவளாய் இருக்க வேண்டும். எஸ்தர் ராஜாத்தி நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னா, அன்னைக்கு யூத குலம் முழுவதும் கலங்கி போய் நின்ற நேரத்திலே அவள் மூன்று நாட்கள் ஆண்டவரத்தில் மன்றாடுவதற்கு இரவும் பகலும் தன்னை அர்ப்பணித்திருந்தார். நடந்த காரியம் என்ன? அங்கே அவள் ஜெபித்ததற்கு பிற்பாடு, அந்த ரங்கத்திலே தேவனை நோக்கி அவள் கண்ணீர் வடித்ததற்கு பிற்பாடு அங்கே யூத ஜனங்களுக்குள்ள ஒரு களிப்பு உண்டாயிற்று. மொர்தெகாய்க்கு ஒரு உயர்வு உண்டாயிற்று. அவனுக்கு சிறந்த வஸ்திரங்களை தரிப்பித்தார்கள். அவள் தலையை தூக்கிலே போட வேண்டிய அந்த மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருந்தாலும், ஆனால் இந்த கண்ணீரின் ஜெபம் அன்றைக்கு அந்த ரங்கத்திலே அந்த எஸ்தர் ராஜாத்தி அங்கே வடித்த ஒரு கண்ணீரின் ஜெபம், ஒரு ஜெப கதறல் அன்றைக்கு அவனுடைய தலையும் உயர்த்தப்பட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்துருக்கள் எவ்வளவுதான் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கலாம். எனக்கு அருமையான தேவ பிள்ளை, ஆண்டோட இருதயம் ஒவ்வொரு நாளும் உங்களை தேடி வருகிறது, அந்தரங்கத்தை தேடி வருகிறது. இன்னைக்கு மனுஷர்கள் வெளியரங்கமா பார்ப்பார்கள், நல்லா துதிக்கிறா, நல்லா ஜெபிக்கிறா, நல்லா வேதத்தை வாசிக்கிறா. ஆனா ஆண்டவருக்கு தெரியும், பிசாசுக்கு தெரியும் நம்ம எப்படிப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. ரெண்டு பேருக்கும் தெரியும். ரெண்டு பேரும் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, கவனித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ ஆண்டவர் அந்தரங்கத்துல உங்களுக்கு நீங்க ஆண்டவரத்துல இருக்கும் பொழுது சொ- உறுதியாய் சொல்ல முடியும். வேதம் சொல்கிறது, ஆண்டவர் வெளியரங்கமாய் பதில என்ன செய்வார், கொண்டு வருவார். நீங்க வெளியரங்கமா பதில வேணாம்னு சொன்னா உங்க முழங்கால்களை முடக்கியே ஆக வேண்டும். உங்கள் முழங்கால்களை உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக நீங்க முடக்கி பாருங்க. நீங்க அந்த அந்தரங்கத்துல நீங்க ஆண்டவரோடு கூட இருக்க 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 ஆண்டவர் பல ரகசியங்களை உங்களுக்கு சொல்லி தருவார். பல ரகசியங்களை அவர் சொல்லி தருவார். ஆபிரகாமை பாருங்க, தேவனோடு கூட உள்ள ஒரு மனிதன். ஆண்டவர் அந்த ஆஹ், சோதோம் கோமரா பட்டணத்தை அழிக்க போறதுக்கு முன்பாக அவர் கண் முன்பாக வந்தது, ஆண்டவருடைய கண் முன்புக்காக வந்தது அந்த ஆபிரகாம் வந்தார். ஏன் சொன்னா அவன் ஜெபிக்கிறவன் என்று சொல்லி நம்பி அன்றைக்கு நான் இதை அழிக்க போகிறேன்னு சொல்லி அவர் சொல்லும்போது அவன் ஆண்டவரத்துல மன்றாடுகிற ஒரு மனிதனாய் இருந்தான். அந்த ரங்கத்துல நம்ம ஜெபிக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது வெளியரங்கமாய் தேவனுடைய பிரதிபலனை நம்ம பார்க்க முடியும். ஹalleluya.